ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் கையில் வந்து மைக் இருக்குது. மைக்கை ஃபஸ்ட் ஆன் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து வாய்ஸ் வந்து நல்லா சவுண்டா கேட்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். நம்ம வாய்ஸே மைக் மாதிரி தானே இருக்கு, எதுக்கு இந்த மைக் அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா தூக்கி வச்சிட்டேன். லாஸ்டா ஒரு வீடியோல சொன்னீங்க அக்கா வாய்ஸ் வந்து கம்மியா கேக்கு அப்படின்ட்டு. இப்போ வந்து பசங்க வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம வாய்ஸ் கம்மி பண்ணி தான் பேசுவோம். இப்போ நானும் பாத்தீங்கன்னா நைட்டு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனாலதான் இந்த மைக்கை யூஸ் பண்ணியிருக்கேன். இதுல சவுண்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பா நல்லா தான் கேட்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மைக்கை மாட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து தமிழ்லைன் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க என்ன வீடியோ அப்படின்ட்டு. சாரி வந்து எனக்கு எடுத்தேன்ல அந்த சாரியை காமிக்கிறதுக்கு தான். எனக்கு மட்டும் இல்ல, அக்காவுக்கு அம்மாவுக்கு எங்க மூணு பேருக்கு எடுத்த சாரியை இப்ப காமிக்க போறேன். இந்த சாரிக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் உங்களோட நான் ஷேர் பண்றேன். இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து போற நோட்டிபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வந்து என்னென்ன சாரி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அக்காவுக்கும் அம்மாவுக்கும் எடுத்ததை காமிக்கிறேன். இது வந்து இது அக்காவுக்கு அம்மாக்குன்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி சாரி தான். அதனால ஃபர்ஸ்ட் ஒரு சாரியை காமிச்சிடுறேன். அதுல ஒரு சின்ன டிசைன் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். இது பாத்தீங்கன்னா இது வந்து எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
நிமிஷம். ஆ ஓகே, இது வந்து அம்மா அக்காவுக்கு எடுத்த சாரி. அதுல வந்து இந்த டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், ஆனா கலர் எல்லாமே ஒண்ணுதான். இந்த சாரி பாத்தீங்கன்னா கலர் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர். உங்களுக்கு வீடியோல இது எப்படி எப்படி தெரியுதுங்கிறது தெரியல, வந்து அவ்வளவு அருமையான கலர். ஓகே ஃப்ரெண்ட், இந்த சாரிக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்குன்னு சொன்னாலும் அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். எனக்கு வந்து ஏஜ் அட்டன் நான் பண்ணப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரவுன் கலர் சாரி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட தாய் மாமா என்ன பண்ணாங்க அப்படின்னா எனக்கு இதே கலர் சேம் சாரி எடுத்து எனக்கு தனியா அனுப்பி விட்டாங்க. இப்ப அந்த மாமா வந்து உயிரோட இல்ல. எனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு அக்காவுக்கு எல்லாருக்குமே இந்த கலர் வந்து அப்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து கொஞ்ச நாளா ட்ரெண்டிங்ல வந்து ஒவ்வொரு டைம் தானே ஒவ்வொரு கலர் வரும். இந்த கலர் வந்து ட்ரெண்டிங்ல கொஞ்ச நாள் இல்லாம இருந்துச்சு. அப்போ எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, ஒரே நம்ம எடுத்த கிரீனு ரெட்டு பிங்க் இப்படி தானே மாத்தி மாத்தி எடுக்கிறோம், இந்த டைம் வந்து இந்த கலர் எடுப்போம் அப்படின்ட்டு யோசிச்சோம். யோசிச்சுட்டு இது எந்த இந்த கலர் வந்து யாராவது வியர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா உடனே அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இந்த சாரியை எல்லா கடையிலயும் போய் கொஞ்சம் பார்த்தோம். பார்த்ததுல பாத்தீங்க அப்படின்னா இது வந்து அக்காவுக்குள்ள சாரி, இது வந்து அம்மாக்குள்ள சாரி.
ரெண்டு பேருக்கும் saree வந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு எனக்கு மட்டும் இந்த கலர்ல இல்ல இல்லைன்னு உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த சாரியை கொண்டுட்டு போய் இது வந்து எங்க எடுத்தோம் அப்படின்னா ராஜ்மஹால் நம்ம மதுரை போயிருந்தோம்ல அப்பவுமே எடுத்துட்டோம். ஆனா அவங்ககிட்ட வந்து எனக்கும் எடுத்துட்டு காமிக்கணும் அப்படின்ட்டு தான் நான் அதை அப்படியே வச்சிருந்தேன். நீங்க வந்து அக்காவோட கிரகப்பிரவேச வீடியோல பாத்திருப்பீங்க. அதுல வந்து அக்கா வந்து ஒன் போல எடுக்கணும் அப்படின்ட்டு எனக்கும் அக்காவுக்கும் ஒன் போல எடுத்திருந்தா, அக்கா தான் எடுத்திருந்தா. அப்ப நம்மளும் அதே மாதிரி அக்காவுக்கு ஒன் போல எடுத்து கொடுக்கணும், அக்காவுக்கும் கொடுக்கணும், நம்மளும் அவ கூட ஒன் போல கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த சாரியை கொண்டுட்டு நான் ஏறாத கடை இல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு கடையா ஏறி ஏறி இறங்கியாச்சு. கடைசி வரைக்கும் இந்த கலர் கிடைக்கல. அப்புறம் அம்மா சொன்னாங்க, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு, பாப்பாவும் நீயும் ஒன் போல விடுங்க, நானும் அக்காவும் ஒன் போல உடுத்துக்கிறோம், என்னோட சாரியை நீ உடுத்துக்கோ, எனக்காவது தேவைப்பட்டா உடுத்துக்கோ அப்படின்ட்டாங்க. யாரால எப்படி சொல்ல முடியும், அம்மாவால மட்டும்தான் சொல்ல முடியும். அதே மாதிரி எங்க அம்மா வந்து சாரி இல்லைன்னு ஃபீல் பண்ணாத, இந்த சாரி வந்து உனக்கு எப்பனாலும் நீ உடுத்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் வாங்கி கொடுத்துட்டு நம்ம அதை உடுக்கிறது கஷ்டமா இருக்கும்ல. சரி ஓகே, ஆசைப்பட்டா எனக்காவது ஒரு நாள் உடுத்துக்கலாம். அதனால இந்த சாரி பாத்தீங்க அப்படின்னா அக்காவுக்கும் அம்மாவுக்கும் எடுத்துட்டேன். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வரலாறுன்னு சொன்னால அந்த மாதிரி எவ்வளவு தூரம் அந்த கதை போயிட்டு இருக்கு பாத்தீங்களா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
சூப்பரா இருக்கா? இந்த ரெண்டு சாரி வந்து அக்காவுக்கு அம்மாவுக்கு. இதுல என்னன்னா ஒரு சின்ன சின்ன டிஃபரன்ஸ் தான். இதுல ஒரு டிசைன் வருது, இதுல வந்து கொஞ்சம் இந்த சர்க்கிள் மாதிரி வருது, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். மத்தபடி ரெண்டுமே சூப்பர் சாரி. ஓகே, உங்களுக்கு லைட்டா ஓபன் பண்ணி காமிச்சிடுறேன். எவ்வளவு ஒரு அருமையான கலர் பாருங்க. இது வந்து ப்ளூன்னு சொல்ல முடியாது, பீகாக் ப்ளூன்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி மிக்சட் கலர் மாதிரி. இப்பெல்லாம் இந்த கலர் கிடைக்கிறது வந்து கொஞ்சம் ரேர் தான். ஏன்னா நிறைய கடையில போய் பார்த்துட்டு இந்த கலர் கிடைக்கல, அதனால எனக்கு எடுக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அம்மா வந்து ஒரு நாள் சாரி தாரேன்னு இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன, நம்ம ஒரு நாள் அக்கா கூட சேர்ந்து அதை வியர் பண்ணிடலாம். எனக்கு வந்து இந்த கலர்ல பிளவுஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால நான் பிளவுஸுமே ஸ்டிச் பண்ண வேண்டியது இல்லை. அதனால ஈஸியா நம்ம இந்த கலர் அம்மா சாரி வாங்கி உடுத்துக்கலாம். ஆசைக்கு ஒரு நாள் உடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து கஷ்டமா இருக்கும். இப்போ வந்து அம்மா அம்மாவே அதிகமா சாரீஸ் எல்லாம் எடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இருக்க சாரியுமே நம்ம அம்மாட்ட வம்பாக்கிற கூடாது உடுத்து அப்படின்ட்டு வாங்க மாட்டேன். ஒரு நாள் வந்து அக்காவும் நானும் சேர்ந்து உடுக்குறோம் அதை. ஓகே, எடுத்தாச்சு. இப்போ வந்து என்னோட சாரி பார்க்கலாம். என்னோட சாரியில வந்து எப்பவுமே நான் எடுக்கிற சாரியில நீங்க வந்து நிறைய பேர் கெஸ் பண்ணிடுறீங்க, இந்த சாரி எடுங்கக்கா, இதான் நீங்க எடுத்திருப்பீங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த சாரியும் நான் சாரி எடுக்க போனேன்னு சொன்னால அந்த வீடியோல கரெக்டா கெஸ் பண்ணிருந்தீங்க. ஓகே, இப்ப பாக்கலாம் இந்த சாரியை. மத்தவங்க மாதிரிலாம் ரொம்பலாம் பில்டப் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால டக்குன்னு காமிச்சிட வேண்டியதான். இதுதான் என்னோட சாரி. இப்ப என்னன்னா பாப்பாவுக்கும் எனக்கும் ஒரே மாதிரி, பாப்பாவுக்கும் பிங்க் எனக்கும் பிங்க். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோட சாரி. எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்க. ஃபுல்லா நம்மளுக்கு வந்து ஜரி தான், அவ்வளோ ஃபுல்லா சாரி ஃபுல்லா ஜரி, கலர் பிங்க் கலர். இந்த கலர் எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்லா இருக்குல்ல? என்கிட்ட இந்த கலர்ல saree இல்ல, அதாவது ஃபுல்லா இப்படி பிங்க் கலர்ல இல்ல. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சு பிடிச்சு எடுத்த saree, அழகா இருக்கு. இதுக்கு பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இதுல வந்து ஒர்க் வச்சு பண்ணிக்கலாம். மேக்சிமம் வந்து ஆரி ஒர்க்கா வைக்கிறது வந்து கொஞ்சம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு தோணுது. இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா பாப்பா ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது நம்ம அதுல வச்சுதான் ஆகணும். அதனால வைக்கவா வேண்டாமான்னு ஒரு மைண்ட்ல இருக்கேன், ரெண்டு மைண்டா இருக்கேன். நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, வச்சு போட்டா நல்லா இருக்குமா இல்ல பிளெயினா அப்படி ஸ்டிச் பண்ணி போட்டா நல்லா இருக்குமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பாத்தீங்கன்னா அவளுக்கு பிளவுஸ் தைக்கிறது கொடுத்துட்டேன். அந்த பிளவுஸும் வந்தோடனே கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்றேன், எப்படி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன், என்ன மாடல்லன்ட்டு. இதுக்கு வந்து ஆரி ஒர்க் கொடுத்தா நல்லா இருக்குமாங்கிறதையும் நீங்க சொல்லுங்க. இப்போ என்னோட சாரி நீங்க பாத்துட்டீங்க. இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கிறது. அப்புறம் வந்து ஜென்ஸுக்கு அவங்க தம்பிக்கு இதெல்லாம் ஃபேன் ஷர்ட் தான், அதுல காமிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ஓகே ஃப்ரெண்ட், இந்த சாரி எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.